வணக்கம். தேனி மாவட்டம் பாலார்பட்டி முதலைக்குளம் தண்டியல் ஒச்சாத்தேவர் வகைராவில் பிறந்த நீதி என்ற சின்ன கருப்பசாமி என்ற எனக்கு நேரிலும் தொலைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் செயலி மூலமும் இன்ஸ்டாகிராம் செயலி என்ற மூலமும் முகநூல் என்ற செயலி மூலமாகவும் யூடியூப் சேனல் என்ற செயலி மூலமாகவும் எனக்கு வாழ்த்துக்களை மனமாற நேற்று பதிவு பண்ண அனைவருக்கும் நேரில் சென்று எனக்கு நன்றி செல்ல முடியாத காரணத்தினால் இந்த பதிவு மூலம் உங்களுக்கு நன்றியையும் அந்த கருப்பன் கொடுத்த வரங்களையும் சமர்ப்பிக்கிறேன் என்பதை இந்த பதிவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என் மேல் அன்பு வைத்திருக்கும் அனைவருக்கும் இந்த பதிவை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் கொடுத்த பேரும் புகழும் அந்த 18ஆம் படி கருப்பனுக்கும் அவர் திருவடிக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி கலந்த உறவுகளுக்கும் என் தொப்புள் கொடி சொந்தங்களுக்கும் என் முக்குலத்து சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் சமுதாயம் சார்ந்து இல்லாத மற்றொரு சமுதாயம் சார்ந்த நண்பர்களுக்கும் நன்றி. என் தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றி. நேரில் பேச வேண்டும் ஆசை இருந்தாலும் போதிய நேரம் இருக்காது என்பதற்காக இந்த தனியான குரல் பதிவை பதிவு பண்ணுகிறேன். அந்த முப்புறம் மூணாண்டி மூணுசாமி ஒச்சாண்டம்மன் வாசல் பிறந்த எனக்கு அந்த முதலைக்குளம் 18ஆம் படி கருப்பன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்வீர்கள். என்னை மன்னித்து மனமாற வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நன்றி கலந்த சந்தோஷங்கள் உறவுகளே. வணக்கம்.